இன்றைய தினம் கொழும்பில ஒரு பாரிய விபத்து இடம்பெற்றிருக்குது. கணவன் மனைவி மோட்டார் பைக்ல போறாங்க. அவங்களுக்கு முன்னால போன வாகனத்தை முந்திக் கொண்டு போறதுக்கு கணவன் முயற்சி செய்கிறார். மனைவி சம்பவ இடத்திலேயே உயிரிழக்கிறார். கணவன் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில சிகிச்சை பெற்று வருகிறார். அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா விடுதலை புலிகளின் ஆயுதம் இருக்குன்னு சொல்லி ஒரு இடத்தை தோண்டுறாங்க. போலீஸ், ராணுவம் எல்லாரும் போய், ஆனா அவங்க அங்க அவங்களுக்கு பாரிய அதிர்ச்சி ஒன்று காத்திருக்குது. அடுத்து பல்கலைக்கழக மாணவர்களுக்கு விடுதிகள் உருவாக்கப்பட போகின்றது. வேலை வாய்ப்புகள். வடமராட்சியில் ஒரு குடும்ப பெண் உறக்கத்தில காணாமல் போயிருக்கிறார். இப்படி பல தகவல்களை இந்த காணொலியில உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. சப்ஸ்கிரைப் பண்ணாம காணொலி பார்த்து கொண்டிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். இன்றைய தினம் கொழும்பு மருதானியில இருந்து நாவலப்பிட்டியை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று அதே திசையில பயணித்துக் கொண்டிருந்த ஒரு டிப்பர் வாகனத்தை முந்தி போறதுக்கு முயற்சி செய்திருக்கிறாங்களா. எப்பவுமே இந்த பெரிய வாகனங்கள், கனரக வாகனங்கள், டிப்பர் போன்ற வாகனங்கள் எங்களுக்கு முன்னால பயணித்துக் கொண்டிருந்தா நாங்க அந்த வாகனத்தை முந்தி கொண்டு போறதுக்கு முயலக்கூடாது. மெதுவாக அவங்களுக்கு பின்னால போகணும். அவங்க அந்த பாதையை கடந்ததுக்கு பிறகு நாங்க கொஞ்சம் வேகமா போகலாம். இந்த கனரக வாகனங்களோட நாங்க இடிபட்டால் உயிர் பிழைப்பது என்பது மிகவுமே கடினம். ஏனென்றால் அந்த வாகனங்கள் எல்லாம் அந்த அளவு சக்தி வாய்ந்த ஒரு இரும்புகளால் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகையால இந்த விபத்து தொடர்பில அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த வாகனத்தோட நான் மோதினா அப்படி இருக்கும் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். கட்டாயம் வாகனம் ஓடுறவங்களுக்கு இது ஒரு பாரிய வாகனம். குறிப்பா இந்த கனரக வாகனங்களான டிப்பர் அதை பார்த்தா யமன் வருதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த டிப்பர் வாகனத்தால நிறைய விபத்துகள் நாட்டில நடந்து கொண்டிருக்குது. ஆகையால வாகனத்தை செலுத்துறவங்க இப்படியான கனரக வாகனங்கள் வரும்போது அவதானமாக செலுத்துங்க. அவங்கள முந்தி செல்றதுக்கு போகாதீங்க. அவங்க போன பிறகு நீங்க அதுக்கு பிறகு வேகமாக போங்க. மோட்டார் சைக்கிள கணவன், மனைவி, குழந்தைகள் என்று மூன்று பேரும் போறாங்க. அப்ப அந்த டிப்பர் வாகனத்தை முந்தி செல்றதுக்கு கணவன் முயற்சி செய்கிறாராம். அப்போதுதான் அங்க விபத்து ஏற்படுது. அந்த விபத்துல நாற்பத்தி நான்கு வயதான மனைவி சம்பவ இடத்திலேயே உயிரிழக்கின்றார். கணவன் காயங்களோட தீவிர சிகிச்சை பிரிவில வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வருகிறாராம். இந்த சம்பவம் அதிகாலையில நிகழ்ந்திருக்கு. இதுக்கு காரணம் மோட்டார் சைக்கிளை ஓட்டி சென்ற கணவற்ற கவனக்குறைவு, அவருடைய அவதானமின்மைதான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால வாகனத்தை செலுத்துறவங்க அவதானமாக நிதானமாக செலுத்துங்க. வேகமாக போகணும், வேகமாக அந்த வாகனத்தை முந்தி சென்று நேரத்துக்கு போகணும் என்று வெளிக்கிட்டு ஒரேடியா மேல போறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. ஒரு இடத்துக்கு நீங்கள் வேலைக்கு போகணும்னு சொன்னா கொஞ்சம் ஏர்லியா வெளிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி போங்க. வீதிகளில வாகனம் செலுத்தும் போது மிகுந்த அவதானமாக செலுத்துங்கள். கிளிநொச்சியில இருக்கிற ஒரு தனியார் காணியில விடுதலை புலிகளின் ஆயுதம் இருக்குது என்று சொல்லி ஒரு ரகசிய தகவல் ஒன்று போலீசாருக்கு போயிருக்கிறது. அப்ப அந்த ரகசிய தகவல் போனா எப்படியாச்சும் அந்த ரகசிய தகவல் மூலம் அங்க இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். இவங்க என்ன செய்யறாங்க, போலீஸ், ராணுவம், விசேட அதிரடி படையினர், நீதவான் எல்லாரும் போய் அங்க தோண்டுறாங்க. ஆயுதம் இருக்குதா என்னவா இருக்கும் என்று சொல்லி தோண்டி பாக்குறாங்க. ஒரு ரகசிய தகவல் வந்து இருக்குது. சில வேளை உண்மையாகவும் இருக்கலாம், சில வேளை ஆயுதம் இல்லாமலும் இருக்கலாம். ஆகையால அங்க போய் தோண்டி தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்றாங்க. ஆனா தோண்டி கொண்டு போக அங்க ஒன்றுமே இல்லை. ஏமாற்றம் தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இப்படியான போலியான தகவல்களை நிறைய பேர் பரப்புறதுக்கு இப்ப இருக்கிறாங்க. சில பேருக்கு சில விடயங்கள் பிடிக்கிறது இல்ல, அவங்களுக்கு எதிராக சில கருத்துக்களை பரப்பணும் நினைக்கிறாங்க. அப்படியான நபர்கள் இப்படியான போலியான வதந்தியான தகவல்களை பரப்பி கொண்டு இருக்கிறார்கள். அப்ப அவங்களுக்கு அங்க ஒன்றுமே இல்லை என்று தெரிஞ்ச பிறகு தோன்ற நடவடிக்கையை கைவிட்டு விட்டு போயிட்டாங்களாம். சில விடயங்கள் நாட்டில உண்மை ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டு அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில அந்த விடயத்தை திசை திருப்ப முயற்சிக்கிறதுக்கெல்லாம் இப்படியான செயல்கள் இறங்குகிறார்கள். குறிப்பாக செம்மணி மனித புதைகுழி தொடர்பில தற்போது தொடர்ச்சியாக ஆய்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில அந்த விடயத்தை திசை திருப்புறதுக்காகவும் இப்படியான செயற்பாடுகளில பலர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் போலத்தான் தெரிகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கான விடுதிகள் தொடர்பில தொடர்ச்சியாக பிரச்சனை இருக்குது. குறிப்பாக முதலாம் வருட மாணவர்களுக்கும் நான்காம் வருட மாணவர்களுக்கும் தான் பல்கலைக்கழகங்களில விடுதிகள் கொடுக்கிறார்கள். அப்படி இருக்கையில இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, கைவிடப்பட்ட அரச கட்டிடங்கள் இருக்குத்தானே, அரச நிறுவனங்கள் எல்லாம் பாவித்த அரச கட்டிடங்கள் கைவிடப்பட்டு பாவிக்காம இருக்குத்தானே, அந்த கட்டிடங்களை எல்லாம் எடுத்து பல்கலைக்கழக மாணவர்களின் விடுதிகளுக்கு வழங்க போகிறாராம். இதனால பாத்தீங்கன்னு சொன்னா விடுதி இல்லாம பல்கலைக்கழகங்களில ஏற்படுகின்ற நெருக்கடிக்கு இது ஒரு தீர்வாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. சும்மா இருக்கிற அரச கட்டிடங்களை மாணவர்கள் தங்குறதுக்கு கொடுக்க போறாங்க, அவ்வளவுதான். ஆகையால இது விடுதி பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக இருக்குது. நல்ல யோசனை தான் இந்த திட்டம். அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா போலீஸ் சேவையில ஆயிரம் பெண் அதிகாரிகளை நியமிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட போவதாக சொல்லப்படுகிறது. வேலைவாய்ப்பு இல்லாம நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. சில பேருக்கு இந்த போலீஸ் வேலை என்றா நல்ல ஆர்வம் இருக்கும், போகணும் என்று விருப்பப்படுவாங்க. அப்படியானவங்களுக்கு இந்த வேலை பொருத்தமாக இருக்கு. நீங்க விண்ணப்பித்து இந்த போலீஸ் வேலையில இணைந்து கொள்ளுங்க. அதற்கான வர்த்தக மானிய அறிவித்தலும் விரைவில் வெளியிடப்பட போகிறதாம். ஏற்கனவே ஐயாயிரம் போலீஸ் அதிகாரிகளை ஆட்சேர்ப்பதற்கான நேர்காணல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்குதாம். ஆகையால இதற்கான வர்த்தக மானியம் விரைவில் வெளியிடப்பட்டு அந்த ஆயிரம் பேருக்கும் விரைவில் போலீஸ் வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால போலீஸ் வேலைக்கு விண்ணப்பிக்க இருக்கின்றவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீங்களும் விண்ணப்பித்து பயனடையுங்கள். அடுத்தது மிக முக்கியமான ஒரு விடயம், யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில ஒரு குடும்ப பெண் ஒருவர் உறங்கிய நிலையில காணாமல் போயிருக்கிறார். இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோயில் பகுதியில இடம்பெற்றிருக்குதாம். இருபத்தி ஒன்பது வயது பெண் தான் காணாமல் போயிருக்கிறார். அதுவும் குடும்ப பெண். இருபத்தி ஒன்பதாம் தேதி கணவனோட அந்த பெண் உறங்கிக் கொண்டிருந்திருக்கிறாவாம். இரவு பதினொரு மணி அளவில கணவன் விழித்து பார்க்க கண்முழிச்சு பார்த்தா தன்னுடைய மனைவியை காணேல் என்று சொல்லப்படுகிறது. ஒரு காணொலி ஒன்று நான் பார்த்திருந்தேன். அந்த பெண்ணின் கணவர் வாக்கு மூலம் ஒன்று கொடுத்திருக்கிறார். தன்னுடைய மனைவி தனக்கு இயலாதுன்னு சொல்லி பக்கத்துல போய் மருந்து வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு படுத்தவ. அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க நல்லா தான் இருக்கிறோம், ஒரு சண்டை சச்சரவும் ஒன்றுமே இல்லை. பழமையா கணவன் மனைவி என்றா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அப்படி வந்தெல்லாம் சோல்வாயிரும். கொஞ்ச நாளுக்கு முதல் எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லபடியாத்தான் இருந்த நாங்கள். ஆனாலும் என் மனைவியை இன்னும் காண இல்லை, கண்டுபிடிச்சு தாங்க அப்படி என்று சொல்லி அவர் ஒரு கோரிக்கையை முன்வைத்து தன்னுடைய தொலைபேசி இலக்கத்தையுமே பகிர்ந்திருக்கிறார். போலீஸ்ல கூட முறைப்பாடும் பகிர்ந்திருக்கிறார். போலீசாருமே அவங்களோட வீட்டை எல்லாம் போய் சோதனை நடவடிக்கை எல்லாம் முன்னெடுத்திருக்கிறாங்க. மோப்ப நாயை கொண்டு போய் எல்லாம் சோதிச்சிருக்கிறாங்க. ஆனா அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த பெண்ணை காண இல்லை என்று சொல்லி மேலுமே விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த இந்த புகைப்படத்துல உள்ள பெண்ணை நீங்க கண்டாலோ அல்லது தெரிஞ்சாலோ இது தொடர்பில போலீசாருக்கு தகவல் வழங்குங்கோ. காணாமல் போன அந்த கணவற்ற மனைவியை கண்டுபிடிக்கிறதுக்கு இது பெரும் உதவியாக இருக்கும். தெரிஞ்சவர்கள் தகவலை வழங்குங்கள். இந்த சம்பவம் நடந்து மூன்று நாட்கள் ஆயிருக்கு, இன்னுமே கண்டுபிடிக்கப்படவில்லை. கணவன், பிள்ளைகள், மனைவி உறவினர்கள், கணவற்ற உறவினர்கள் என்று சொல்லி பலருமே தேடிக்கொண்டிருக்கிறாங்க. திடீரென்று நித்திரையில இருந்து ஒரு ஆள் காணாமல் போனான்னு சொன்னா பலருக்கும் அதிர்ச்சியத்தான் இருக்கும். எங்க போயிருப்பா, என்ன நடந்திருக்கும்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பாங்க, தேடுவாங்க. என்ன அப்படி யாராச்சும் இந்த குடும்ப பெண்ணை கண்டாலோ தெரிஞ்சாலோ அவங்களுக்கு தகவல் கொடுங்கள், பெரும் உதவியாக இருக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.